Hello, praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். பாருங்க, அழகான ஒரு கடல். கடல் அப்படின்னு சொல்லும்போது அந்த கடல்ல அழகும் இருக்கிறது, ஆபத்தும் இருக்கிறது. அப்போ சில சமயத்துல பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா, அமைதியா, ரொம்ப அருமையா காணப்படுகிறது. ஆனா அதே சமயத்துல இதுல ஆபத்தும் உண்டு. இந்த கடல்ல ஆபத்தும் இருக்கிறது. சில நேரம் புயல் வரும், கடல் கொந்தளிப்பு வரும். அது அது வரும்பொழுது அது பெரிய ஒரு ஆபத்தை உங்களுக்கும் எனக்கும் கொண்டு வரும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அழகான ஒரு வாழ்க்கை தாங்க. இந்த வாழ்க்கை ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கை, நல்லா அழகா இருக்கு, நல்ல குடும்பம், பிள்ளைகள், மகிழ்ச்சியா இருப்போம். திடீர்னு சில கொந்தளிப்புகள் வருங்க, புயல் போல சில போராட்டம் வரும், கஷ்டம் வரும். ஆனா கவலைப்படாதீங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து இதே போலத்தான் கொந்தளிக்கிற ஒரு கடல்கள் மத்தியில சீசர்கள் எல்லாம் பயப்படும் பொழுது எந்திரிச்சு ஒரே வார்த்தை, அமைதலா இருந்தாரு. அப்படியே அமைதியாயிருச்சு. அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற கொந்தளிப்புகளை அமைதிப்படுத்துகிற தெய்வம் ஒருவர் உண்டு, அவர் இயேசு கிறிஸ்து. அவரிடத்துல முறையிடுங்க, அவர் கொந்தளிப்புகள் அத்தனையும் மாற்றி வாழ்க்கையை அழகுபடுத்துவார். ஆக உங்க வாழ்க்கை அழகா இருக்கட்டும், அருமையா இருக்கட்டும். நம்பிக்கை இல்லாம இருக்காதீங்க. ஐயோ என்னவோ முடியுமா, யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்புங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க, இயேசு மேல நம்பிக்கை வைங்க. உங்க வாழ்க்கை அழகாய் மாறுவது நூறு சதவீதம் நிச்சயம். God bless you.